நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ரீல்ஸ் மோகத்திற்காக கொடைக்கானல் மலைச்சாலையில் ஆபத்தான முறையில் சாலையின் நடுவே விபத்துக்களை ஏற்படுத்தும் விதமாக இருசக்கர வாகனங்களில் செல்லும் கேரளா மாநில இளைஞர்கள் வீடியோ பதிவு செய்து இன்ஸ்டாகிராமில் பதிவேற்றம். நடவடிக்கை எடுக்க வேண்டுகோள். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் நிலவும் காலநிலையை அனுபவிக்கவும், இயற்கை எழில் கொஞ்சும் காட்சிகளை கண்டு ரசிப்பதற்கும் தமிழகம் மட்டுமின்றி கேரளா, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட வெளிமாநில சுற்றுப்பயணிகள் படையெடுப்பது வழக்கம். இந்நிலையில் கொடைக்கானலுக்கு வரும் சுற்றுலா பயணிகள் நான்கு சக்கர வாகனங்கள் வருவதை குறைத்து இருசக்கர வாகனங்களில் சுற்றுலா பயணிகள் வந்து செல்வது வாடிக்கையாக உள்ளது. குறிப்பாக கேரளா மாநில இளைஞர்கள் ஏராளமானோர் இருசக்கர வாகனங்களில் வருவது தொடர்கதையாக உள்ளது. இந்நிலையில் இருசக்கர வாகனத்தில் வரும் கேரளா மாநில சுற்றுலா பயணிகள் மலைச்சாலையின் நடுவே ரீல்ஸ் மோகத்தில் ஆபத்தை உணராமல் விபத்துக்களை ஏற்படுத்தும் விதமாக பயணித்து இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்து வருகின்றனர். இதனை போக்குவரத்து காவல்துறையினர் கவனம் செலுத்தி இதுபோன்ற ரீல்ஸ் மோகத்திற்காக இருசக்கர வாகனங்களை இயக்கும் சுற்றுலா பயணிகள் மீது நடவடிக்கை எடுப்பதுடன் அறிவுரைகள் வழங்க வேண்டும் என பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.